நவக்கிரக பாடல்கள். சூரியன் சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி. சூரியா போற்றி. சுதந்திரா போற்றி. வீரியா போற்றி. வினைகள் களைவாய். சந்திரன் எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி. திருவருள் தருவாய் சந்திரா போற்றி. சத்குரு போற்றி. சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. அங்காரகன் அதாவது செவ்வாய் பகவான். சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறையில்லாதருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி. அங்காரகனே அவதிகள் நீக்கு. புதன் இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு. புத பகவானே பொன்னடி போற்றி. பதந்தந்து அருள்வாய் பன்னொளி யானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. குரு குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரதகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். சுக்கிரன் சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கிரமின்றி வரமிகு தருவாய். வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார்க்கு அருளே. சனி சங்கடந்தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. Ragu அரவெனும் Ragu ஐயனே போற்றி. கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆகவருள் புரி அனைத்திலும் வெற்றி. Ragu கனியே ரம்மியா போற்றி. கேது கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி. பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளில் இன்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி.